ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம். குலதெய்வம் ஸ்ரீ மாரியம்மனின் அருளாசியோடு மகர ராசிக்கு உரிய குரு பெயர்ச்சி மற்றும் தமிழ் தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் சுபம் யோகத்தில் பாலவ கரணத்தில் மகர ராசி திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கடக லக்னத்தில் தனகாரகனாகிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். மனம் போல் வாழ விரும்பும் மகர ராசி அன்பர்களே, தனகாரகனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் மற்றும் உங்கள் ராசியையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலும் அமர்ந்துள்ளார். குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதனால் உடலும் மனமும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். கற்பனை திறன்கள் அதிகரிக்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். சிறு சிறு விஷயங்களிலும் மன நிறைவு ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களின் மீது அதிக ஆர்வம் இருக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் உண்டாகும். நினைத்த பணிகளை திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்களது செயல்திறன் பளிச்சிடும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டு. பயணம் சார்ந்த பணிகளில் வெற்றி அதிகரிக்கும். க வங்கி கடன் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரம் அவர்களின் ஆதரவும் ஆதாயமும் கிடைக்கப் பெறுவீர்கள். சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் கடுமையான பேச்சுக்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. குடும்பத்தினரிடையே விட்டு கொடுத்து செல்லவும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. தன வரவுகளில் சில தடை தாமதங்கள் ஏற்படும். இழுபறியான சூழ்நிலைகள் உண்டாகும். பண பரிமாற்றம் மற்றும் தன வரவுகளில் சில ரகசியங்கள் காப்ப காப்பது நல்லது. பண பரிமாற்றம் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது. அதில் சில ரகசியத்தை காப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவைப்படும். சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் அதிக கவனம் தேவைப்படும். நீண்ட நாட்களாக தொடர்ந்த பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும்.
கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பூர்வீக சொத்துக்களின் மூலம் நன்மை உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மன மகிழ்ச்சி ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத சலுகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விழிப்புடன் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மாணவர்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். விளையாட்டுத் துறையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகருக்கு தேங்காய் உடைத்த பின் காரியங்கள் செய்வதன் மூலம் வெற்றி பெறுவீர்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமையன்று பெருமாள் வழிபாடு வளர்ச்சியை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குன்றினில் இருக்கும் முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றத்தை கொடுக்கும். பொதுவாக மகர ராசி அன்பவர்கள் பைரவ வழிபாடு செல்வச் செழிப்பை கொடுக்கும். நாய்க்கு உணவளிப்பதன் மூலம் வருமான தடைகள் நீங்கும். இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜனனகால ஜாதகத்தில் திசாபுத்திகள் நற்பலன்களை கொடுக்குமேயானால் மேற்கூறிய அனைத்து நற்பலன்களும் தொண்ணூறு பத சதவீத பலன்களை நற்பலன்களாகவே கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.